ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வந்து நைட் டின்னர் என்னென்னு பார்த்தா சப்பாத்தி குருமா தான். எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். ஆசீர்வாத் மாவு நல்லா பிசைஞ்சி சப்பாத்திக்கு எடுத்து வச்சுட்டேன். பக்கத்தில் நின்று பாருங்கள், பாப்பா பார்த்து நிற்கிது, என்னடா ஐடியா பண்ணலான்ட்டு. மாவு நல்லா பிசைஞ்சி நல்லா எண்ணெயெல்லாம் ஊற்றி சாஃப்டாக நல்லா.
பாருங்க வீட்டுக்குள்ள.
அடுத்ததாக உருளைக்கிழங்கு குருமாவுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு, கேரட், தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, தேங்காவோட இஞ்சி பூண்டெல்லாம் சேர்த்து அரைச்சிட்டு பொட்டுக்கடலை வந்து கொல கொழப்புக்காண்டி வச்சு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து பட்டை, லவங்கம் இதெல்லாம் வந்து தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா குக்கரில் தான் வைக்க போகிறேன், அது கொஞ்சம் சீக்கிரம் வச்சிடலாம். அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி தாளிக்க போகிறோம். நல்லா தக்காளி வெங்காயம் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் வந்து தக்காளியை நல்லா போட்டுட்டு உருளைக்கிழங்கு, கேரட், கரம் மசாலா, மஞ்சள் தூள் எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிக்குவோம். கரம் மசாலா கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும் கறி குருமா மாதிரி. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கேரட், உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு நல்லா சால்ட்டெல்லாம் போட்டு வேக வச்சுருக்கேன். லைட்டாக மிளகாத்தூள் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறம் அரைச்சி வச்ச தேங்காவை மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சோன்னா ஒரு மூணு விசில் இல்லை நாலு விசில், ரெண்டு விசில், மூணு விசில் வைங்க போதும், ஓகே. அடுத்து எங்கிட்டு சப்பாத்தியை நல்லா சின்ன சின்னதாக தேய்ச்சி வச்சுருக்கேன். ஏன்னா சின்னதாக இருந்தால் பாப்பா நல்லா சாப்பிடும். இப்போ குருமா ரெடி ஆயிடுச்சு. ஒரு பக்கம் சப்பாத்தி ரெடி ஆகிட்டுருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோஸ்க்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. இன்றைக்கி டின்னர் ரெடி ஆயிடுச்சு.